பெண்ணாசை பெண்ணாசை உடையோன் என்று என்னை பெண்ணாசை உடையோன் என்று அண்ணன் பெருமான் முன் சொன்னதாலே ஆ ஆ ஆ ஆ
பெண்ணாசை உடைய என்று பெருமாள் சொன்னதினா
கிழதனர் மீது கோபம் கொண்டு கிழதனர் மீது கோபம் கொண்டு அர்ஜுனன் நான் ஏகினேன், நான் ஏகினேன் நான். ஆ ஆ ஆ ஆ ஆ.
அண்ணன் மேல் கோபம் கொண்டே அர்ஜுனன் வடக்கே ஏகினே ஏகினே ஏகினே.
மீது கோபம் கொண்டு நான், கிழதனர் மீது கோபம் கொண்டு நான் அர்ஜுனன் நான் வழி நடந்தேன், நான் வழி நடந்தேன் நான். ஆ ஆ ஆ ஆ.
அண்ணன் மேல் கோபம் கொண்டு அர்ஜுனன் வடக்கே ஏகினே ஏகினே ஏகினே.
இதோ என்னுடைய அண்ணன் மீது கோபம் கொண்டு புறப்படுகின்றேன். நீலவனம் பழகிப்பாறை இதோ புறப்படுகின்றேன், நான் புறப்படுகின்றேன். என்னை பெண்ணாசை உடையோன் என்று அண்ணன் பெருமான் முன்னே சொன்னதாலே
உடையனது அன்னை பெருமளுமே சொன்னதாலே
அண்ணன் கோபம் கொண்டே நான் தான் அர்ஜுனனோ வழி நடந்தேன்.
கோபம் கொண்டே நானும்
தர்மமிதே கோபம் கொண்டே நான் தான் தனஞ்சயனோ வழி நடந்தேன்.
கோபம் கொண்டே நானும்
சரியற்ற மாமன் முன்னே என்னை தருமாறாய் சொன்னதாலே
மாமன் முன்னால் எங்கை தர்மனே பேசினதால்
எனது அண்ணன் மீது கோபம் கொண்டு நான் தான் அர்ஜுனனோ வழி நடந்தேன்.
கோபம் கொண்டே நானும்
சரியற்ற மாமன் முன்னே என்னை தருமாறாய் சொன்னதாலே
மாமன் முன்னால் எங்கை தாறுமாறோ பேசினதால்
எனது தர்மமீது கோபம் கொண்டே நான் தான் தனஞ்சயனோ வழி நடந்தே.
கோபம் கொண்டே நானும் வழி நடந்து
அண்ணன் மீது கோபம் கொண்டு அர்ஜுனனோ வழி நடந்தே.
அண்ணனே தாண்டி நானும் வழி நடந்து
சொன்னாதை முறையோடு சொன்னதாலே
அவன் வழி நடந்து வழி நடந்து
அர்ஜுனனோ. இதோ என்னுடைய அண்ணன் மீது கோபம் கொண்டு என்னுடைய அண்ணன்மார்கள் இருக்கக்கூடிய பர்ணாக சாலையை விட்டு நான் அநேக தூரத்தை கடந்து வந்து விட்டேன். அப்படி நான் அநேக தூரத்தை கடந்து வரும் பொழுது இந்த வனமாகப்பட்டது காலபைரவர் வனம் என்று எழுதியிருக்கின்றது. ஆகையால் இந்த வனத்தை நான் அதி சீக்கிரமாக கடந்து சென்றாக வேண்டும். இதோ புறப்படுகின்றேன், நான் புறப்படுகின்றேன். காலபைரவன் வனந்த நீலே தாண்டி வழி நடந்தே.
காலபைரவர் பிரம்மனிலே தாண்டி நானும் வழி நடந்து
காலபைரவன் தண்ணியிலே தாண்டி வழி நடந்தே.
காலபைரவர் வந்தனிலே தாண்டி வழி நடந்து
காலபைரவன், காலபைரவன் என்னுடைய பெயரை சொன்னாலே 33 கோடி தேவர்கள், 44 ரிஷிமார்கள், அந்த சராசரமே வந்து வந்து அப்படி இருக்கிற தருவாயிலே யாரோ ஒரு பொடியவன் அரகரா சமசமா
காலபைரவர். ஏய்
என்று என்னுடைய மனத்துக்குள் வந்து கொண்டிருக்கின்றான். என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னுடைய மனத்தில் வந்து கொண்டிருக்கின்றான் பொடியவன். யார் என்று தெரியவில்லையே. யார் நீ? ஏன் வந்தாய்? எதற்காக வந்தாய்? என்னுடைய மனத்தில் என்னுடைய அனுமதி இல்லாமல் ஏன் வந்தாய்? மரியாதையாக வந்த வழியாக போய்விடும். இல்லை என்றால் எரிகின்ற அக்கினியிலே உன்னை போட்டு பஸ்பமாக்கி விடுவேன். யார் ராணி?
நான் என்னுடைய அண்ணன் மீது கோபம் கொண்டு அந்த நீலவனம் பழகிப்பாறை செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த காலபைரவனுடைய வனத்தின் வழியாக வரும் பொழுது இன்னவர் என்னை வழிமறித்து, நீ யார், எந்த நாட்டை சேர்ந்தவன், உன்னுடைய வரலாறு என்ன என்று கேட்கின்றார் என்றால் இவர் இந்த வனத்திற்கு சொந்தக்காரரான காலபைரவராகத்தான் இருக்க வேண்டும். ஆகையால் இன்னவரிடத்திலே என்னுடைய வரலாற்றை எடுத்து கூறிவிட்டு புறப்பட வேண்டும் அடுத்த வனத்திற்கு. சாமி, நான் யார், எந்த நாட்டைச் சேர்ந்தவன், உன்னுடைய வரலாறு என்ன என்று கேட்கின்றீர்களா சாமி?
உன்னுடைய வரலாறை கேட்கும் அளவுக்கு நான் இல்லை. என்னுடைய வனத்தில் என்னுடைய அனுமதி இல்லாமல் வந்துவிட்டு ஏனடா வந்தாய்? எதற்காக வந்தாய்? மரியாதையாக வந்த வழியாக போய்விடு. இல்லை என்றால் என்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய கம்பத்தால் உன்னை
சாமி, நான் யார் என்பதை கூறுகின்றேன். அதன் பிறகு தாங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள் சாமி.
ஏன் யார் என்று கூறுகிறாயா?
உண்மைதான் சாமி.
அப்படி கூறுவதாக இருந்தால் என் முகத்தை பார்க்காதே, இந்த விண்ணை பார்த்து சொல், இந்த மண்ணை பார்த்து சொல், மரம் செடி கொடிகளை பார்த்து சொல், என்னுடைய வனத்தில் இருக்கக்கூடிய மலைகளை பார்த்து சொல்லிவிட்டு வந்த வழியாக
சாமி. அப்படியே கூறுகின்றேன் சாமி. தாங்கள் கூறியபடியே செய்கின்றேன்.
சொல்லிவிட்டு சீக்கிரமாக போ, இல்லை என்றால் எரித்து விடுவேன்.
சற்று பொறுமையாக கேட்க வேண்டும் சாமி. ஆகட்டும், இதோ கூறுகின்றேன், கேளுங்கள் சாமி.
போக சொல்லிவிட்டு சீக்கிரமாக.
எந்த குல சொல்லை கேளாய், எந்த குல சொல்லை கேளாய், இன்பம் உள்ள பைரவரே, என்னுடைய வரலாற்றை கூறுகிறேன் கேளுமையா.
கூறுகிறேன் கேளுமையா.
சாமி, எந்த குல சொல்லை கேளாய் சாமி, இன்பமுள்ள பைரவரே.
என்ன சொல்லுகிற சாமி
சாமி, எங்களுடைய நாடோ துதி தேசம் அஸ்தினாபுரம். அஸ்தினாபுரத்திலே பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமா தேவிக்கும் பிறந்த பாண்டவர்கள் ஐவர்கள் தர்மர், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லப்பட்ட அந்த ஐவரிலே மூன்றாவதாக பிறந்த காண்டிபதாரி அர்ஜுனன் என்னுடைய பெயர் சாமி.
மரியாதையாக போய்விடும். ஏண்டா பாண்டவருடைய பெயரை சொல்லி தப்பித்துக் கொள்ளலாம் என்று பார்க்கின்றாயா? பாண்டவர்கள் என்றால் யார் தெரியுமாடா? இன்பத்திலும் துன்பத்திலும் அண்ணன் தம்பிகள் ஐவருமே ஒருவர் விட்டு ஒருவர் பிரியாமல் வருவார்கள். அப்படி இருக்க நீ ஒருவன் மட்டும் தன்னந்தனிமையாக அரகரா சமச்சவா என்று என்னுடைய வனத்திலே வந்து கொண்டிருக்கின்றாயே, யாரை ஏமாத்த பார்க்கிறாய்? டேய், மரியாதையா போயிடுறா போயிடுறா, அடிச்சா தலை கும்பல போய் விழுந்துரும்.
சாமி, நான் பாண்டவர்கள் குலத்திலே பிறந்தவன் என்று தாங்களிடத்தை பொய்யை கூறி உயிர் தப்பி செல்வதற்காக பொய்யை கூறவில்லை சாமி. நான் உண்மையைத்தான் கூறுகின்றேன். அதாவது பாண்டவர்கள் என்றால் ஐவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள், இணை பிரியாமல் இருப்பார்கள். நீ தன்னந்தனியாக இந்த வனத்திற்கு வருவதற்கு என்ன காரணம் என்று கேட்கின்றீர்களா சாமி?
ஆமா,
இதோ கூறுகின்றேன், கேளும் சாமி.
சீக்கிரமாக சொல்லிவிட்டு போ.
கூறுகின்றேன் சாமி. சாமி பெரியது மகன் ஒருவன் சாமி பேரிலே கோரி யோதிட
பெரியதே புறமலக சாமி தேடியது துரியோதன.
சாமி பகடையடி தோற்கடித்தான் சாமி சாமி திரி போதிரண்டா.
அரசு எங்கள் பாவி நல்ல துரியோதன.
சாமி நாடிலந்தோ நகரிலிருந்தோம் சாமி நடுவதை சேலந்தோ.
சுவாமி அலுவதை சேனிழந்தோ.
சாமி பொன்னிலந்தோ பொருளிழந்தோம் சாமி பூசக்கர உடையிழந்தோம்.
பொருளிழந்தோ சுவாமி பூசதனை குடையிழந்தோ.
சாமி பகடையிலே தோற்றதினால் நாங்கள் அறவரும் தான் கடந்தோம். என்னுடைய பெரிய தந்தை மகன் துரியோதனன் செய்த சூழ்ச்சியின் காரணத்தினால் பகடை ஆட்டத்திலே நாங்கள் தோற்கடிக்கப்பட்டு எங்களுடைய நாடு நகரம் பொன் பொருள் அனைத்தையும் இழந்து விட்டோம் சாமி. உள்ளூரை சேர்ந்த நகுலன் அன்னார் அவர்கள் எனக்காக 10 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அவர்கள் இந்த வையக்கம்மாளுடைய அருள் பெற்றும் அந்த ஆதிசிவன் மாயக்கண்ணனுடைய அருள் பெற்றும் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வேண்டுகின்றேன். நான் பகடை ஆட்டத்திலே நாங்கள் தோற்கடிக்கப்பட்டு எங்களுடைய நாடு நகரம் அத்தனையும் இழந்து பகடையிலே தோற்றவர்கள் 12 வருடம் வனவாசமும் ஒரு வருடம் அஞ்ஞாதவாசமும் இருக்க வேண்டும் என்று எங்களை வனத்திற்கு அனுப்பிவிட்டான் சாமி. அப்படி நாங்கள் வனத்திலே வனச்சஞ்சாரம் செய்து கொண்டு வரும் தருணத்திலே அந்த ரோமரிசி வனத்தில் நாங்கள் வாழ்ந்து வரும் சமயத்தில் அந்த ரோமரிசி வனத்திலே என்னுடைய அண்ணன்மார்களும் அந்த ரோமரிசி முனிவரும் எங்களுடைய ஆபத்தாண்டவன் மாயக்கண்ணன் இவர்கள் மூவருமே எங்களுடைய பர்ணாகசாலையில் ஆலோசனை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் அப்படி என்ன ஆலோசனை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நான் அருகில் சென்று கவனிக்கும் பொழுது என்னுடைய அண்ணராகிய தர்மபூபதி கேட்கின்றார் அந்த ரோமரிசி முனிவரிடத்திலே, எப்படி என்றால், சாமி, எங்களுடைய அஸ்தினாபுரத்தை நாங்கள் மீண்டும் எப்பொழுது ஆளப்போகின்றோம் சாமி என்று கேட்கும் பொழுது, உங்களுடைய நாட்டை நீங்கள் மீண்டும் ஆள வேண்டுமானால் அந்த கர்ணன் வைத்திருக்கக்கூடிய நாகபாசக்கணையை வெல்ல வேண்டும். அந்த கணையாகப்பட்டது எங்கே இருக்கின்றது என்றால் அந்த வடதேசமாகிய இந்திர நீலவனம் பழனிப்பாறை சென்று தவம் புரிந்து 91 53 தவம் புரிந்து அந்த ஈசனின் இடதுகரத்தால் இருக்கக்கூடிய பாசுபதம் என்னும் அஸ்திரத்தை பெற்று வந்தால் கர்ணன் வைத்திருக்கக்கூடிய நாகபாசக்கணையை வெல்லலாம், துரியோதனன் துச்சாதனன் கர்ணனை வெல்லலாம், உங்களுடைய நாட்டை நீங்கள் மீண்டும் ஆட்சி புரியலாம் தருமநந்தா என்று எடுத்துக் கூறுகின்றார் அந்த ரோமரிஷி முனிவராகப்பட்டவர். அப்படியானால் யார் சென்று அந்த பாசுபதகணையை பெற்று வருவது சுவாமி என்று கேட்கும் பொழுது எங்களுடைய ஆபத்தாண்டவன் மாயக்கண்ணன் தெரிவிக்கின்றார், அர்ஜுனன் ஒருவன் சென்றால் மட்டுமே அந்த பாசுபதகணையை பெற்று வர முடியும் என்று கூறினார் சாமி. அதற்கு என்னுடைய அண்ணராகிய தர்மபூபதி என்ன தெரிவித்தார் தெரியுமா சாமி? கண்ணா, அர்ஜுனனோ பெண்ணாசை உடையவன், பேடி மனம் கொண்டவன், உரல கல்லுக்கு சேலை கட்டி இருந்தாலும் ஆனா பெண்ணா என்று அவிழ்த்து பார்க்கக்கூடியவன். அப்படிப்பட்டவன் எப்படி அந்த பழனிப்பாறையிலே சென்று தவம் புரிவான்? அவனால் முடியாது கண்ணா என்று என்னை பற்றி கேவலமாக பேசிவிட்டார் சாமி. என் உடன் பிறந்த அண்ணனே என்னை பற்றி இவ்வளவு கேவலமாக பேசிவிட்டாரே என்று என்னுடைய அண்ணன் மீது கோபம் கொண்டு அந்த நீலவனம் பளிங்கிப்பாறை செல்ல வேண்டும், தவம் புரிய வேண்டும் என்பதற்காக இந்த வழியாக வந்தேன். இந்த வழியாகப்பட்டது என்னை தாங்களின் மனத்திற்குள் கொண்டு வந்து விட்டுவிட்டது சாமி. தாங்கள் தான் எனக்கு நல்லாசி வழங்கி வழி அனுப்பி வைக்க வேண்டும் சாமி.
பாலகா,
சாமி,
என்னுடைய வனத்துக்குள்ளே வருகிற தருவாயிலே நம்முடைய இனத்தைச் சேர்ந்தவன் வந்து கொண்டிருக்கிறான். என்னுடைய ஞான திருஷ்டியால் கண்டுகொண்டேன்.
அப்படியா?
இருந்தாலும் உன்னை சோதிக்க வேண்டும் என்று நான் சற்று நேரம் உன்னிடத்திலே கடுமையாக நடந்து கொண்டேன். இருந்தாலும் அந்த நிலத்திலே கோபித்துக் கொண்டு வடகைலாசம் நீலவன பளிங்குப்பாறை சென்று வருகிறேன் என்று சொல்லி செல்கிறாய் அல்லவா?
ஆம் சாமி,
ஆனால் அங்கு சென்று தவம் புரிவதற்கு உன்னிடத்திலே 91 அடி தவக்கம்பம் தேவைப்படுகிறது அல்லவா?
உண்மைதான் சாமி,
ஆனால் எந்த ஒரு கம்பமும் இல்லாமல் நிராயுதபாணியாக இந்த இடத்திலே நீ நின்று கொண்டிருக்கின்றாய்.
உண்மைதான் சாமி.
அப்படி இருந்தால் நீ எப்படி செல்வாய்? எப்படி தவம் புரிவாய்? எப்படி ஈஸ்வரனுடைய இடதுகரத்தால் இருக்கக்கூடிய பாசுபத அஸ்திரத்தை பெறுவாய்?
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் சாமி?
இதோ நானும் அன்றொரு நாள் துரியோதனால் வஞ்சிக்கப்பட்டு நாடு கடத்தப்பட்டு இங்கே காலபைரவனுடைய வனத்தை உண்டு செய்து இந்த வனத்திலே வனசஞ்சாரம் செய்து கொண்டு அன்னவனை கொல்ல வேண்டும் என்று என்னுடைய கடுத்தவத்தால் அக்னி தவத்தால் 30 அடி கம்பத்தை நான் உருவாக்கி இருக்கின்றேன்.
அப்படியா?
இக்கம்பத்தை உனக்கு நான் தானமாக தருகின்றேன்.
ஆகட்டும்
பெற்று செல்வாய் பாலகா.
சாமி,
அது மட்டுமல்லாமல் எந்த ஒரு நல்ல காரியத்திற்கு சென்றாலும் நீ பெரியவர்களிடத்திலே நல்லாசிகள் பெற வேண்டும். ஆனால் நீ இப்படி செல்லக்கூடாது. மீண்டும் பர்ணகசாலை செல்ல வேண்டும். அண்ணனிடத்திலும் மாய கண்ணனிடத்திலும் ரோமரிசி முனிவரிடத்திலும் நீ நல்லாசிகள் பெற வேண்டும். அது மட்டுமல்லாமல் நீ செல்கின்ற வழியிலே காளியாதேவி வனமாகப்பட்டிருக்கின்றது. அந்த காளியாதேவி ஆலயத்துக்கு சென்று அந்த காளியாதேவியினுடைய கரத்தில் இருக்கக்கூடிய 30 அடி கம்பத்தை நீ தானமாக பெற வேண்டும். அந்த 60 அடி கம்பத்தையும் பெற்றுக்கொண்டு பர்ணகசாலை சென்று மாய கண்ணனிடத்தில் இருக்கக்கூடிய 30 அடி கம்பத்தையும் பெற்று அவரிடத்திலே நல்ல ஆசிகள் பெற்று நீ வடகைலாசம் நீலவள பளிங்குப்பாறை சென்று தவம் புரிந்து அந்த சண்டாள பாவி துரியோதனை கொன்று நாடு நகரங்களை மீட்டு நீ சந்தோஷமாக வாழ்ந்திருப்பாய் பாலகா.
அப்படியாகட்டும் சாமி.
30 அடி கம்பத்தை உனக்கு நான் தானமாக கொடுத்தேன் அல்லவா?
உண்மைதான்.
உனக்கும் அந்த கௌரவ கூட்டத்திற்கும் 18 நாள் பாரத போர் நடக்கும் அல்லவா?
ஆம் சாமி.
அந்த 18 நாள் பாரத போரிலே கடைசி நாள் கடைசி நிமிடம் இந்த காலபைரவனுடைய போராக இருக்க வேண்டும். அந்த கடைசி நிமிடத்தை நீ எனக்காக ஒதுக்கி தர வேண்டும். போய் வருவாய்.
ஆகட்டும் சாமி.
வெற்றி உனக்கே. போய் வருவாய்.
இதோ காலபைரவராகப்பட்டவர் அவர் கரத்தில் இருக்கக்கூடிய 30 அடி கம்பத்தை எனக்கு தானமாக கொடுத்து அடுத்த வனம் என்று சொல்லக்கூடிய காளி தேவி வனம் சென்று தாய் காளி தேவி இடத்திலே சென்று 30 அடி கம்பத்தை பெற்றுக் கொண்டு உன்னுடைய அண்ணர் இடத்திற்கு சென்று அண்ணனிடத்திலே நல்லாசி பெற்று செல்ல வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஏனென்றால் தவம் புரிவதற்கு செல்வதாக இருந்தால் அண்ணனிடத்திலே நல்லாசி பெற்று செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் நீ செய்யக்கூடிய தவமாகது பலிக்கும். ஆகையால் உன்னுடைய அண்ணனிடத்திலே நல்லாசி பெற்று செல்வாய் அர்ஜுனா என்று எனக்கு ஆசி வழங்கி இருக்கின்றார். இப்பொழுது நான் இந்த காலபைரவர் கொடுத்த கம்பத்தை எடுத்துக்கொண்டு என்னுடைய தோளில் சுமந்து கொண்டு அடுத்த வனம் என்று சொல்லக்கூடிய தாய் காளி தேவி வனம் செல்ல வேண்டும். இதோ புறப்படுகின்றேன், நான் புறப்படுகின்றேன்.
காலபைரவர் கொடுத்ததோரு கம்பம் தன்னை தோளில் வைத்து
காலபைரவர் கொடுத்ததோரு கம்பம் தன்னை தோளில் வைத்து
வனமாய் மனத்தடந்து வைரேனே வாழ்வீசேய.
வனமாய் மனந்தாழ்ந்து பாடலிதோ கனி பாட.
காளி தேவி வனத்தை தேடி காந்தி வானம் வழி நடந்து.
காளிதேவி வனத்தை நாடி காண்டி வானமணியா
ஓட்ட பெருநடையை ஓடி வாரே நஞ்சோதானோ.
ஓட்ட பெருநாடையோ ஓடி வர கண்ணி நானோ.
காளி தேவி வனத்திலே காந்தி வானம் வழி நடந்து. இதோ தாய் காளி தேவி வனம் வந்து விட்டேன். இப்பொழுது அன்னையை வணங்கி தாயிடத்தில் இருக்கக்கூடிய 30 அடி கம்பத்தை எனக்கு தானமாக பெற வேண்டும். ஆகையால் இப்பொழுது என்னுடைய அன்னையை வணங்குகின்றேன். இதோ வணங்குகின்றேன் நான். நிறைஞ்ச மனசு உனக்கு தாண்டி மகமாயி உன்னே நினைச்சு போட்டா கெடுதல் எல்லாம் சுகமாயே. மலைகளும் இதை சொல்லுமடி மகமாயி, கண்ணில் தொட்டியங்குளம் தெரியுதடி மகமாயி. நமையாளும் நாயகியம் நம் மகமாயி, கண் இமை போல காத்திடுவாள் மகமாயி. உமையவளவளே இவன் மான் மகளே, சமயத்தில் வருபவளவளே, எங்கள் சமயபுரத்தாளவளே. இசைக்கலையாவும் தந்தருளவே வந்திடுவாய் மகமாயி. தஞ்சம் என்று உன்னை சரணடைந்தேன் தஞ்சை முத்துமாரி, தஞ்சம் என்று உன்னை சரணடைந்தேன் தாய் மயிலையிலே முண்டக கண்ணி கோலவிழி பத்ரகாளி. வேண்டும் வரம் தருவாய் என் தாய் வேர்காற்று கருமாரி. தாயே காளி தேவி அம்மா, தாங்கள் மகன் அர்ஜுனன் இருக்கின்றேன் தாயே. நான் அந்த நீலவனம் பழங்கிப்பாறை செல்ல வேண்டும். 90 அடி கம்பத்தை ஊன்றி தவம் புரிய வேண்டும். ஆகையால் தாங்கள் கரத்தில் இருக்கக்கூடிய 30 அடி கம்பத்தை எனக்கு தானமாக கொடுக்க வேண்டும் அம்மா.
அர்ஜுனா, நீ கேட்டபடி என்னிடத்தில் 30 கம்பத்தை உனக்கு தானமாக கொடுக்கிறேன்.
தாயே. ஆகட்டும் தாயே.
சென்று வருவாய் அர்ஜுனா.
அது மட்டும் இல்லாமல்
நீ செல்லக்கூடிய வழியில ஏதாவது ஆபத்து நேர்ந்தால் தாயே காளி என்று அழைத்தால் முன்பதாக நின்று உன்னை காப்பேற்பாளராக சென்று வருவாய். வெற்றி உமக்கு அர்ஜுனா.
அப்படியாகட்டும் தாயே, சென்று வருகின்றேன் தாயே. இதோ என்னுடைய தாய் காளிதேவியாகப்பட்டவர் அவர் கரத்தில் இருக்கக்கூடிய 30 அடி கம்பத்தை எனக்கு தானமாக கொடுத்து, மகனே அர்ஜுனா, நீ தவம் செய்ய செல்லும் வழியிலே உனக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் தாயே காளி என்று அழைத்தால் உன் முன்னால் தோன்றி உனக்கு நேர்ந்த ஆபத்திலிருந்து உன்னை காப்பேன் மகனே அர்ஜுனா என்று எனக்கு சத்தியம் செய்து கொடுத்திருக்கின்றார்கள். இப்பொழுது நான் இந்த காளி தேவி வனத்தை விட்டு நான் என்னுடைய அண்ணன்மார்கள் இருக்கக்கூடிய பர்ணாக சாலையை நோக்கி புறப்பட வேண்டும். இதோ புறப்படுகின்றேன், நான் புறப்படுகின்றேன். காளி தேவி கொடுத்த
காளி தேவி கொடுத்ததோரு கம்பம் தன்னை தோழி வைத்து
அர்ஜுனனும் தோளில் சுமந்து
அறுபதாடி கம்பம் அர்ஜுனனும் தோழி சுமந்து
அக்கறையும் தேடியேதான் அர்ஜுனனும் வழி நடந்து.
அக்கறையும் தேடியேதான் அர்ஜுனனும் வழி நடந்து.
ஓடி
ஓட்டமல்ல திருநாடையோ ஓடி வர
அந்தரையோ தேடியேதான் அர்ஜுனனோ வழி நடந்து.
நடந்து.
ஓடி.
ஓடி வர.